லவ் தான்.
இல்லைங்க, இந்த காலத்துலலாம் உண்மையா யாரும் இல்லைங்க. லவ்லாம் பண்ணா வேஸ்ட்டு தான், வாயில விட்டுட்டு போயிடுவாங்க.
எனக்கு அப்படியே காட்டு மிராண்டித்தனமா மேட்டர் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும்.
காட்டடி ரெண்டு பலூன.
ஐயோ பேப்பர் பண்றது.
சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான comedy யான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஒருவேளை இதெல்லாம் தான் வெஜிடேரியன் கெட்ட வார்த்தைகளா?
நான் போன் தண்ணி வந்து பாத்தியா? உங்க அப்பா தூக்கி சேர்த்து விட்டானா?
அப்பா பத்திலாம் வச்சு அவங்க அம்மா குடும்ப பெண்.
உங்க அப்பா அம்மாவும் சேர்ந்தில்லை. நீ ஒரு
எங்க அம்மா குடும்பம், உங்க அம்மா உங்க அப்புறம் அதான் கேட்டு போடுவேன்.
தேங்காய் விற்பாங்க.
பாட்டி அம்மா கிட்ட இருந்து இப்படி ஒரு பதில சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ராஜா.
அந்த பாம்பு அவர் எதிர்பார்க்காத விதமா எப்படி ஒரு மிரட்டு மிரட்டுதுன்னு பாருங்களேன்.
அந்த பயப்புண்டா இருக்குல்ல, போடா.
சகீலா அம்மா சொல்ற ரோசனை வேற ரகமா இருக்குது.
Cameraman, hero sir, producer, director, நானு 5 பேரும் அக்ரிமெண்ட்ல நீ சைன் போடும்போது நம்ம 5 பேரும் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும்.
அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
நீ சொல்ல வேண்டியதானே, இது வேணாங்க, படம் பார்க்க வர்றவங்க எல்லாரும் கூடயும் கூட படுத்துக்கிறேன்.
ஏண்டா இப்படி ஒரு மூவி review வை இப்பதான்டா நான் முத முறையா பாக்குறேன்.
அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி உஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சாம்பார், மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
மேல அடி அடிச்சா அம்மி நகரம்னு சொல்லுவாங்கக்கா.
நம்ம மேல அடி மேல அடி அடிச்சா எல்லாம் கிழிஞ்சு போயிடும்.
என்னடி சொல்ற?
அம்மியில அடிச்சான்னா நம்மளதுல அடிச்சா என்ன, எல்லாம் ஒரு அடிதான்.
என்னடி சொல்ற?
மின்னல் ஏழும் நேரம் இன்னும் முடிக்கலையாக்கா?
எங்கெங்கோ எங்கெங்கோ.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றேன்?
ஓ, இவர் நம்ம கிட்ட மேட்ரு எதிர்பார்க்கறாரு போல.
பையன் நம்பிட்டாக்கா என்ன?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கத்திச்சாடா?
ஒன்னதான்டா. ஏய் பாத்துட்டு தான் இருக்கேன். அந்த கேமரா மசரா ஆஃப் பண்றானாவே.
யோ விஜய் சித்து, நீ ஒரு காமசூத்ரா புக்குன்றத அப்பப்ப நிரூபிச்சுக்கிந்தாயா இருக்கிற.
நம்ம ஃப்ரெண்டு இந்த மாடு போது பாரு, போய் பேசு போ. ஆம்பளை மாடு மைக் இருக்கும் கீழே, புடிச்சு பேசு போ.
ஏன் மேடம், அவங்க தான் எல்லாத்தையும் நடந்ததை கரெக்டா ஒத்துக்கிறாங்கல்ல, ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லி விடுங்க.
தப்பு இல்லம்மா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு தெரியும்ல, அவன் சின்ன பையன்.
இவன் 8 வயசுல என்ன பண்ண?
பக்கத்துல வந்து நில்லுன்னு இப்படி இடிச்சு இடிச்சு பக்கத்துலயே நில்லு போட்டோ எடுப்போம்னாக்கி யாருக்கு தான் மேடம் உணர்ச்சி வராது.
ஏன் திடீர்னு வண்டி உள்வாங்குது?
சொன்னாரா இல்லன்னு கேளுங்க. எத்தனை
அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது?
அதுக்கு முன்னாடி நான் தான் ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ணேன். நான் தான் சொல்றேன்.
நான் சொன்ன பிற்பாடு தானே உங்களுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு.
தலையா இருந்தா நீ தான் ரெண்டாம் தரமா கட்டிக்கோ, எதுக்கு என் பிள்ளை இதுல இழுத்து விடுற?
அப்புறமா என்ன சொன்னீங்க? தாலியை கழட்டி வச்சிரு, அப்புறமா நான் வந்து தாலியை கட்டிக்கிறேன்.
தாலிய தேவையில்ல, நீதான் என் பஞ்சாதி.
எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், ஏதாவது சொன்னாங்களா? உங்களை எப்படியாவது பயமுறுத்துனாங்களா? வீட்டுல வந்து சொல்லுவேன், வேலை சேர்த்து சொல்லுவேன்.
எதையாச்சும் சொல்லியா?
உங்க வீட்டுல போய் சொல்லிடுறாடி.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
இப்ப சொன்னா நம்மள சேர்க்க மாட்டாங்க.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்.
அப்புறம் என்ன தைரியத்துல உங்களுக்கு தாலி கட்டினீங்க?
நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? முதல்ல அந்த கண்ணை சிமிட்டு நிப்பாட்டு, சிமிட்டுல நிப்பாட்டுக்கிறா.
சொல்லுங்க, உங்க மனசுல என்னதான் இருந்தது கொஞ்சம் சொல்லுங்களேன் விளக்கமா.
அவங்க அந்த அளவுக்கு நல்லா பேசினாங்க.
சாக்லேட் பாய்டி அவன்.
நல்லா பேசுனாங்கன்னா ரூம் கூட்டிட்டு போயிடுவாங்களா?
இது நம்ம காலம் ஆச்சே கபிலா, நீ இறங்கி அடி. அதுவும் பொண்டாட்டிய கூட்டிருக்கானாக்கா சும்மா விட முடியுமா சொல்லு?
நீ வீடியோ எடுடா சுண்ணி காசு உண்டியா? நீ ஊர் போயிருக்கீங்க, எவ்வளவு ஒரு ஏஜென்சி உண்டா அவனுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறீங்க நீங்க. நீங்க குடிக்கிற குண்டிங்க 5 5000 10,000 ரூபாய்க்கு வேணாம். உங்களுக்கு நியாயமா தெரியல, நீங்க யாருக்கோ சம்பாதிச்சு கொடுக்கணும் இருக்காங்க. 41 இருக்கா சுண்ணி இல்ல, உன் காசு உண்டு, யாரும் பெருசு உண்டே இல்ல. 41 ஆறா.
யோ, நீங்க பேசுறது டபுள் மீனிங்லாம் இல்ல, டைரக்டா சிங்கிள் மீனிங்ல தான் பேசுறீங்க.
இவனுக்கு ஏமாமா சின்ன தம்பின்னு பேர் வச்சீங்க?
பிறக்கும் போதே தம்பி சின்னதா இருந்தது.
அடங்கொம்மால.
பிறக்கும் போதே பாப்பா தம்பி ரொம்ப சின்னதா இருந்தாயா, அதனால சின்ன தம்பின்னு பேர் வச்சேன்.
மதுரை மணின்னு சொல்லுவாங்களே, அதுதானே நீங்க?
மதுரை மீசை மணி, கரெக்டா நேம சொல்லு.
மீசை மணி பசங்களுக்கு மணி பெரிய இது மாதிரி ஆட்டிக்கிட்டு அலப்பிக்கிட்டு வந்தா பார்த்தா எல்லாம் விக்கு, ஒரு மயிரும் இல்ல உள்ள.
விக்கு அதை பிடிச்சி நக்கு நீ.
என்ன பண்ணிருக்கீங்கன்னு இன்டர்வியூ கூப்பிட்டாங்க, நீங்க இப்ப எல்லாத்தையும் ஆட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க.
எல்லாமே பண்ணிருக்கேமா.
என்ன பண்ணிருக்கீங்க?
நீ வரையா உன்னை பண்ணவா? ஒழுக்கமா பேசினா நானும் ஒழுக்கமா பேசுவேன், வழுக்கடா பேசினா நான் வலிக்கு வலிக்கு பேசுவேன் பாத்துக்க. ஏதோ போது பொம்பளை புள்ள ஒரு அமைதியா பேசி பார்த்தா.
உங்ககிட்ட நான் பொம்பளை புள்ள, என்கிட்ட அடக்க ஒடக்கமா பேசுன்னு நான் சொன்னேன். உங்ககிட்ட
நீ ஆம்பளையா? ஏய் வாமா கட்டி பிடிக்கும்.
வந்தோடனே ஏறுற அப்படியே
அவன் ஏறுறான், ஏறிட்டு அங்க கிளு கிளுன்னு தான் இருக்கேன்.
உங்களுடைய இந்த வீடியோவில் அப்படியே ஃபோன் நம்பரையும் போட்டிருந்தீங்கன்னாக்கா பப்ளிஷ் பண்ண ஒரு 10 நிமிஷத்துல சிட்டா பறந்து வந்திருப்பானுவ நம்ம ஆளுங்களாம், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற மாதிரியே.
எனக்கு அப்படியே காட்டு மிராண்டித்தனமா மேட்டர் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். ஏன் எனக்கு தெரியும், அதான் கேட்டேன். காமம் கொஞ்சம் தூக்கல்னா என்னதுன்னு கேட்டேன். அப்படியா? அப்போ எனக்கு வைல்டா இருக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு அப்படியே காட்டு மிராண்டித்தனமா வந்து காதல் பண்ணணும், மேட்டர் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்படின்னா பாக்குறதுக்கு அப்படியே லட்சணமா அடக்கொடக்கமா இருக்கணும். லவ் பண்றப்போ வாவ் அப்படின்னு இருக்கணும். ஐயோ மேட்டர் பண்றப்போ பிசாசி மாதிரி பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப என்னதான் பிரச்சனை உனக்கு?
அப்ப என் கூட இருந்தது காய்ச்சி வேணா உடம்புல எங்கங்க நான் சொல்லவா?
உன் கூட எல்லாம் இல்ல. செருப்பு பிஞ்சுக்கோ உனக்கு இன்னொரு தடவை மரியாதை கெடுற மாதிரி.
இது மேல சொல்றது நான் எதுவும் இல்ல.
வீடியோ கடைசியில பாருங்க, இந்த குட்டி பையன் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு குபீர் சிரிப்பை கொடுப்பான்.
Your hand is.
Did you dip it, London?
No.
Dip your hand in the water.
Keep moving.
Did he dip his hand?
Yeah, right here.
No.
Yeah, right here. Just like that.
Are you scared? Why is it Auntie Shantae's coming?
The smell.
It's a penis.
அந்த ரெண்டாவது பொண்ணு அனுபவசாலியா இருக்க மாட்டேங்குது, அதான் இவ்வளோ தெளிவா சொல்லுது.
லவ் தான்.
இல்லைங்க, இந்த காலத்துலலாம் உண்மையா யாரும் இல்லைங்க. லவ்லாம் பண்ணா வேஸ்ட்டு தான், வாயில விட்டுட்டு போயிடுவாங்க.
தமிழ் கற்பு கரசிகளுடைய கான்வர்சேஷன் ஆட்டங்குது. நம்ம இதுல தலையிட வேணாம், பொறுமையா பராக் மட்டும் பார்ப்போம்.
காட்டடி ரெண்டு பலூன.
ஐயோ பேப்பர் பண்றது.
இப்ப ஆயிரம் தான். இப்ப அவனை நம்பி அவன் உடம்ப காமிச்சுட்டா
ஆற்றங்கரை ஓரத்திலேயோ அல்லது செடி கொடிகளின் மறைவிலேயோ
அதுக்காக போய் நீ அவளுக்கு
நம்பி காமிச்சா இல்ல, காலை விரிக்கும் போது தெரியலையா பொண்ணுங்களுக்கு?
ஒரு கேள்வி.
ஏன் விக்கிற வரைக்கும் விடுற வரைக்கும் வலிய அனுபவிச்சுட்டு
அப்ப வந்து படுக்கும் போது தெரியலையா ஆம்பளைங்களுக்கு?
காலங்கலிகாலமாய் போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
நீங்க காட்டுறீங்களேடி வச்சு அப்ப தெரியும். உன்னை சாப்பிட்டு போடுறாங்க, அதை தடுக்கிறானுங்க அவனுங்க. நீ அவனுங்க மூஞ்சில குத்தி அனுப்புறியம்மா. இப்போ எந்த ஆம்பளை வந்து காசு கொடுத்தா, எந்த பொம்பளை வந்து காசு கொடுத்தா ஆம்பளை கிட்ட போறீங்க சொல்லுங்க? மனசு
போறீங்க இல்ல போறாங்க.
போறாங்க போறாங்க.
கேளு, என்ன
உன்னை கேக்கல தாயே, தாயே உன்னை கேக்கல. இந்த கிளி அப்படியே வராது என்கிட்ட கிழிச்சுக்கிட்டு எல்லாத்தையும்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.